வணக்கம். இது ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்றம் வரை நகர்ந்த சாவகச்சேரி மருத்துவரின் எதிர்ப்பு. மக்கள் போராடிய நிலையில் கொழும்புக்கு அழைக்கப்பட்ட மருத்துவர் அர்ச்சுனா. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பிரச்சனையில் தலையிட்ட ஸ்ரீலங்காவின் சுகாதார அமைச்சர். வடமாகாண ஆளுநருடனும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பேச்சு. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தலை பின்னகர்த்தும் முயற்சி முறியடிப்பு. தேர்தலை தடுக்க கோரிய வழக்கை நிராகரித்த உச்ச நீதிமன்றம். சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தியை பிளவுபடுத்த தொடரும் சதிகள். இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்துடன் இணைய முடிவு. சென்னை மாநகர காவல்துறை ஆணையாளருக்கு அதிரடி இடமாற்றம். அரசியல் தலைவரின் படுகொலையால் எழுந்த கண்டனங்களால் தமிழக அரசு எதிர்வினை. பிரான்சில் இடதுசாரிகளிடம் ஆட்சியை கையளிக்க அரசு தலைவர் மேக்ரன் தயக்கம். தொங்கு நாடாளுமன்றத்தால் பிரதமர் பொறுப்பில் கெப்ரியல் அட்டாலை நீடிக்கவும் பணிப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையை மையப்படுத்தி கடந்த சில நாட்களாக இடம்பெற்று வந்த குழப்ப நிலைகள் தொடர்பாக பேச்சுக்களை நடத்துவதற்கு அந்த வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இதனிடையே வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக இன்று பாரி இன்று பாரிய மக்கள் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் வைத்தியரின் கோரிக்கைக்கு அமைய இந்த போராட்டம் இன்று அமைதியான முறையில் முடிவுக்கு வந்திருந்தது.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகராக சில நாட்களுக்கு முன்னர் கடமையேற்றிருந்த வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியசாலையின் நலன் கருதிய பல்வேறு மாற்றங்களை மேற்கொண்டதுடன் ஊழல் செயற்பாடுகள் தொடர்பாகவும் வெளிப்படுத்தியிருந்தார். எனினும் இந்த மாற்றங்களுக்கு இணங்காத சக வைத்தியர்கள் தமது பணிகளில் இருந்து விலகியிருந்த போதிலும் தொடர்ச்சியாக வைத்தியசாலையில் தங்கியிருந்து நோயாளர்களுக்கான கவனிப்புகளை ராமநாதன் அர்ஜுனா முன்னெடுத்திருந்தார். தாம் முன்னெடுக்கும் பணிகள் மற்றும் அதற்கு விளைவிக்கப்படும் இடையூறுகளுடன் தொடர்புபட்ட விடயங்களையும் மோசடிகளுடன் சம்பந்தப்பட்ட உயர்நிலை வைத்திய அதிகாரிகளையும் தனது முகநூல் பக்கத்தினூடாக அவர் வெளிச்சம் போட்டு காட்டியிருந்தார். இந்த விடயம் பேசுபொருளாகியுள்ள நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையை நம்பியுள்ள மக்கள் மாத்திரமல்லாமல் பல்வேறு தரப்பினரும் வைத்தியரின் செயற்பாடுகளுக்கு ஆதரவு வழங்கியிருந்தனர். இதனையடுத்து ராமநாதன் அர்ஜுனாவை இடமாற்றம் செய்யும் சுகாதார அமைச்சின் உத்தரவு கடிதத்தை கையளிப்பதற்காக நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர் சமன் பத்திரன சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு சென்றிருந்தார். எனினும் இந்த கடிதத்தை சமன் பத்திரன வழங்க முற்பட்ட போது அதனை ஏற்க மறுத்துள்ள பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ஜுனாவிடம் இது அலுவலக நேரம் அல்ல எனவும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் வைத்தியருக்குரிய விதிகளை மீறியதாக தெரிவித்து சாவகச்சேரி காவல்துறை நிலையத்திற்கு ராமநாதன் அர்ஜுனாவை அழைக்கும் கடிதம் ஒன்றும் வழங்கப்பட்டிருந்த நிலையில் அந்த கடிதமும் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருந்தது. இந்த நடவடிக்கைகள் தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதில் வைத்திய அத்தியட்சகர் நேரலையை வெளியிட்டதை தொடர்ந்து பதில் வைத்திய அத்தியட்சகருக்கு ஆதரவாக வைத்தியசாலைக்கு முன்பாக மக்கள் ஒன்று திரண்டதால் பதற்ற நிலை ஏற்பட்டிருந்தது. பொதுமக்கள் வெளியேறுமாறு கூறினால் மாத்திரமே தாம் வைத்தியசாலையை விட்டு செல்வேன் என கூறியிருந்த நிலையில் வைத்தியர் தங்கியிருந்த விடுதிக்கான நீர் மற்றும் மின்சாரமும் துண்டிக்கப்பட்டிருந்தது. பதில் வைத்திய அத்தியட்சகருக்கு ஆதரவாக சாவகச்சேரி நகர் பகுதிகளில் கடைகள், பொதுச்சந்தை மூடப்பட்டிருந்ததுடன் ஏனையின் வீதியை மறித்து மக்கள் முன்னெடுத்த போராட்டத்தால் பதற்றம் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் பதில் வைத்திய அத்தியட்சகருடன் சாவகச்சேரி காவல்துறை நிலையத்தின் உயர் அதிகாரி கலந்துரையாடியதை தொடர்ந்து போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருமாறு ராமநாதன் அர்ஜுனா மக்களை கேட்டுக்கொண்டார். அத்துடன் இரண்டு நாட்கள் மருத்துவ விடுமுறை எடுத்துள்ளதாகவும் பிரச்சினைகளை பேசி தீர்வுகளை பெற்றுக் கொடுக்கும் வகையில் கொழும்பில் பேச்சு நடத்துவதற்கு தாம் அழைக்கப்பட்டுள்ளதாகவும் பதில் வைத்திய அத்தியட்சகர் கூறியுள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் அத்தியட்சகராக தாம் மீண்டும் பொறுப்பேற்பேன் எனவும் ராமநாதன் அர்ஜுனா சூளுரைத்துள்ளதுடன் தாம் எதிர்கொண்ட நிலைமைகளை கண்ணீருடன் முகநூல் பக்கத்தில் அவர் பகிர்ந்துள்ளார்.
சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரம் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகள் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் அமையும் என ஸ்ரீலங்கா கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பாக ஸ்ரீலங்கா சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் ஆகியோருடனான கலந்துரையாடலில் கலந்துரையாடியுள்ளதாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் கடந்த சில நாட்களாக சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரம் பூதாகரமாக மாறியுள்ள நிலையில் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஆதரவு தெரிவித்து இன்று சாவகச்சேரியில் பாரிய மக்கள் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் குறித்த விடயம் தொடர்பாக ஸ்ரீலங்கா சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் ஆகியோருடன் கலந்துரையாடியுள்ளதாக ஸ்ரீலங்கா கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தனது முகநூலில் குறிப்பிட்டுள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சுமூகமான சூழலை ஏற்படுத்துவதற்கு குறித்த வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகராக நியமிக்கப்பட்டுள்ள வைத்தியர் அர்ஜுனா ராமநாதனுக்கு விடுமுறையினை வழங்குவதுடன் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள வைத்தியர்களை மீளவும் கடமைக்கு திரும்பச் செய்து வைத்தியசாலையின் செயற்பாடுகளை முதற்கட்டமாக ஆரம்பிப்பது தொடர்பில் கலந்துரையாடல் மேற்கொண்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வைத்தியர் அர்ஜுனா தொடர்பில் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் இறுதி தீர்மானத்தினை மேற்கொள்வது தொடர்பாகவும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தனது முகநூலில் குறிப்பிட்டுள்ளார்.
சம்பள முரண்பாடுகளுக்கு தீர்வு வழங்க வேண்டுமென அரசாங்கத்தை வலியுறுத்தி அரச ஊழியர்களின் இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கத்தினர் இணைந்து இன்று இரண்டு நாள் பணிவிலகல் போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். இதன் காரணமாக tamil தாயகம் உட்பட நாடளாவிய ரீதியில் சேவைகளை பெற்றுக் கொள்வதற்காக அரச நிறுவனங்களுக்கு சென்றிருந்த பொதுமக்கள் பாரிய அசௌகரியங்களை எதிர்கொண்டதுடன் தொழிற்சங்க நடவடிக்கைகள் குறித்தும் தமது விமர்சனங்களை முன்வைத்துள்ளனர்.
அரசாங்கத்தில் உள்ள உயர்மட்ட அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவை தமக்கு வழங்க வேண்டும் என தெரிவித்து அரசு ஊழியர்களின் இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கத்தினர் இன்று பணிவிலகல் போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். இதன் காரணமாக தபால் கிராம சேவையாளர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், அளவியலாளர்கள் மற்றும் சமுத்தி ஊழியர்கள் உட்பட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அரசு ஊழியர்கள் இந்த பணிவிலகல் போராட்டத்தில் இணைந்துள்ளனர். பணிவிலகல் போராட்டத்தில் ஈடுபட்ட அரசு ஊழியர்கள் சுகவீன விடுமுறையின் பேரில் இன்று பணிகளுக்கு சமூகம் அளிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக tamilar தாயக பகுதிகளான வடக்கு கிழக்கு உட்பட்ட நாடளாவிய ரீதியில் அரசு சேவைகளை பெற முடியாமல் திருப்பிச் செல்ல வேண்டிய துப்பாக்கிய நிலையை எதிர்கொண்டனர். தற்போது வழங்கப்படும் பத்து ரூபாய் கொடுப்பனவை நிறைவேற்று தரத்தில் உள்ள அதிகாரிகளுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தியமையே இந்த பணிவிலகல் போராட்டத்திற்கு காரணம் என அரசு மற்றும் மாகாண அரசு சேவை தொழிற்சங்கங்களின் ஒன்றியத்தின் இணை அழைப்பாளர் சந்தன சூரிய ஆராய்ச்சி தெரிவித்தார். எனினும் பெற்றுக்கொள்ளும் சம்பளத்திற்கு கூட அரசு ஊழியர்கள் பணிகளை செய்வதில்லை என இன்று அரசு அலுவலகங்களுக்கு சேவைகளை பெறச் சென்ற பொதுமக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். ஆட்பதிவு திணைக்களத்தில் அடையாள அட்டையையும் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் கடவுச்சீட்டுகளையும் பெற்றுக் கொள்வதற்காக சென்றிருந்த மக்களும் இன்று பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டிருந்தனர். இதுபோன்ற செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம் எனவும் பணிவிலகல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஊழியர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிராம சேவையாளர்களின் சேவைகளையும் பொதுமக்கள் இன்று பெற முடியாத நிலைமை ஏற்பட்டிருந்ததை அவதானிக்க முடிந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த பணிவிலகல் போராட்டத்திற்கு சுகாதாரத்துறையில் உள்ள எந்தவொரு தொழிற்சங்கமும் ஆதரவு அளிக்காது என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் மருத்துவர் ருஷான் பெல்லன கூறியுள்ளார்.
ரணில் ராஜபக்ஷ அரசாங்கம் அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டினை தீர்ப்பதற்குரிய நடவடிக்கைகளை உடனடியாக எடுத்து மாணவர்களின் கல்வியை உறுதி செய்ய வேண்டும் எனவும் கல்வியின் இலங்கை ஆசிரியர் சங்க கல்முனை கல்வி வலய இணைப்பாளர் எம் எம் ஜாகிர் தெரிவித்துள்ளார். அத்துடன் சம்பள முரண்பாட்டை தீர்க்க வேண்டும் என வலியுறுத்தி நாளை இடம்பெறவுள்ள சுகயீன விடுமுறை போராட்டத்தில் சகல ஆசிரியர்களும் அதிபர்களும் போராட தயாராக வேண்டும் எனவும் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாளைய போராட்டம் ஒன்பதாம் திகதி பாடசாலைக்கு எந்த ஒரு ஆசிரியர்களும் சமூகம் அளிக்க மாட்டார்கள். உங்களது பிள்ளைகளின் பாதுகாப்பை நீங்கள் கட்டாயம் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் ஜனாதிபதி அவர்கள் ரணில் ராஜபக்ச அரசாங்கம் அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்க கூட்டமைப்பை அரசியல் கட்சிகளை பிரித்தாளுவதை போன்று ஆசிரியர் தொழிற்சங்க கூட்டமைப்பையும் பிரித்தாளும் தந்திரத்தை மேற்கொண்டு வருகின்றது. எங்களுக்கு தெரியும், வடக்கு கிழக்கில் உள்ள ஆசிரியர்கள் சுகையின விடுமுறை போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்ற கருத்தை தெரிவிப்பதன் மூலம் சிங்கள பகுதிகள் மக்களிடத்திலே ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தை கொண்டு வர எதிர்பார்க்கின்றது. நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம், கடந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு போராட்டம் அகில இலங்கை ரீதியில் வெற்றி பெற்றது. உங்களது புலனாய்வு பிரிவு அறிக்கைகளின்படி உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதனை நீங்கள் முறையடிப்பதற்காகவே இந்த இந்த பிரித்தாளும் தந்திரத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள். எனவே இந்த ஆசிரியர்களின் நியாயமான போராட்டத்துக்கு செவிசாய்த்து எதிர்வரும் காலங்களில் இந்த போராட்டம் முக்கிரமடையாமல் இந்த அரச ஊழியர் நிறைவேற்றித்தர அரச ஊழியர்களுக்கு இருபதாயிரம் பேருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் படி மாதாந்தம் ஐநூறு மில்லியன் தொகையை வழங்குவதற்கு உங்களிடம் அரசாங்கத்தில் பணம் இருக்கும் என்றால் ஏன் ஆசிரியர்களின் சம்பள மீதியை வழங்குவதற்கு உங்களிடம் பணம் இல்லை என்ற கருத்தை நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள். எனவே இந்த ஆசிரியர்கள் அதிபர் சங்க சம்பள முரண்பாட்டை தீர்ப்பதற்குரிய நடவடிக்கைகளை உடனடியாக எடுத்து மாணவர்களின் கல்வியை உறுதி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
பணிவிலகல்களில் ஈடுபட்டுள்ள அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்கு வழங்க வேண்டுமாயின் தற்போதுள்ள பெறுமதி சேர்வரிசை பதினெட்டு வீதத்திலிருந்து இருபது முதல் இருபத்தோரு வீதம் வரை அதிகரிக்க வேண்டும் எனவும் அரசாங்கத்தினால் அத்தகைய கோரிக்கையை நிறைவேற்ற முடியாது எனவும் ஸ்ரீலங்காவின் திரைசேரி செயலாளர் மகிந்த ஸ்ரீவர்த்தன தெரிவித்திருந்தார். அரசு சேவை தொழிற்சங்கங்கள் முன்வைத்த கோரிக்கைகள் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது திரைசேரி செயலாளர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
அரசு சேவையுடன் தொடர்புடைய பல தொழிற்சங்கங்கள் பல கோரிக்கைகளை முன்வைத்து முன்னெடுத்துள்ள தொழில்சார் நடவடிக்கை தொடர்பில் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஜனாதிபதி தலைமையில் இன்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் தொழிற்சங்கங்கள் முன்வைத்த கோரிக்கைகளுக்கு வழங்கக்கூடிய சாதகமான தீர்வுகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இந்த வருடம் சம்பள அதிகரிப்பை வழங்கும் சாத்தியக்கூறுகள் இல்லாவிட்டாலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களின் சம்பளத்தை மீளாய்வு செய்வதற்கு நியமிக்கப்பட்டுள்ள நிபுணர் குழுவின் பரிந்துரைகளை கருத்தில் கொண்டு திருத்தம் மேற்கொள்ள எதிர்பார்க்கப்படுவதாக இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டது. அரசு ஊழியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்கப்படுமாயின் தற்போது அரசுக்கு இருக்கும் செலவினத்திற்கு மேலதிகமாக வருடாந்தம் நூற்று நாற்பது பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாகவும் இருபதாயிரம் ரூபாவால் சம்பளம் அதிகரிக்கப்பட்டால் மேலும் இருநூற்றி எண்பது பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாகவும் திரைசேரியின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வருமானத்தை பெறுவதற்காக தற்போதைய வருமானத்தை அதிகபட்சமாக நிர்வகித்தாலும் வரிகளும் அதிகரிக்கப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டிய அவர் சம்பளத்தை பத்தாயிரம் ரூபாவினால் அதிகரிக்க பெறுமதி சேர் வரி இரண்டு வீதத்தினால் அதிகரிக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் தொழிற்சங்கங்கள் கோரும் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு மூன்று வீதத்திற்கு மேல் பெறுமதி சேர் வரி அதிகரிக்கப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டிய மஹிந்த ஸ்ரீவர்த்தன தற்போது அதை செய்ய இயலாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை நிலைப்படுத்துவதற்கு அரசாங்கம் முன்னெடுத்து வரும் நடவடிக்கைகளால் முன்பு போன்று மத்திய வங்கியினால் பணம் அச்சிட முடியாது என சுட்டிக்காட்டிய திறைசேரி செயலாளர் அவ்வாறு செய்தால் சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்தை வெற்றிகரமாக முன்னெடுக்க முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களின் சம்பளத்தை இந்த வருடம் மீண்டும் அதிகரிப்பது கடினமான பணியாக இருந்தாலும் அடுத்த வருட வரவு செலவு திட்டத்தில் அதற்கான ஒதுக்கீட்டை வழங்குவதற்காக ஜனாதிபதி தெளிவாக கூறியுள்ளதாகவும் ஜனாதிபதியின் பொருளாதார விவகாரங்களுக்கான மூத்த ஆலோசகர் கலாநிதி ஆர் எச் எஸ் சமரதுங்க குறிப்பிட்டுள்ளார். சம்பள முரண்பாடுகள் குறித்து ஆய்வு செய்து அறிக்கை அளிக்க விசேட நிபுணர் குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
அரச ஊழியர்களின் சம்பள பிரச்சினைக்கு அடுத்த வருட வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் மூலம் தீர்வுகளை வழங்க முடியும் என ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்திருந்தார். ஒவ்வொரு தரப்பினருக்கும் மாத்திரம் தீர்வுகளை வழங்குவதன் மூலம் மேலும் பல பிரச்சினைகள் உருவாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை அரச ஊழியர்களின் சம்பளத்தை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பத்தாயிரம் ரூபாவினால் அதிகரித்துள்ளதாக ரஞ்சித் சம்பளப்பிட்டிய கூறியுள்ளார். அரச ஊழியர்களின் சம்பளத்தை மேலும் உயர்த்த வேண்டும் எனவும் ஸ்ரீலங்காவின் நிதி ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த சம்பள அதிகரிப்பை மேற்கொள்வதற்கு இது சரியான தருணம் அல்லவெனவும் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய கூறியுள்ளார். இதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளுடன் ஒப்பிடும் போது இலங்கையில் அரச ஊழியர்களின் எண்ணிக்கை இரண்டு வீதத்திற்கும் அதிகமாக குறைந்துள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் பொருளாதார நெருக்கடி காரணமாக அவர்களுக்கு பதிலாக புதியவர்கள் பொதுப்பணியில் இணைத்துக் கொள்ளப்படவில்லை என நிதி ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். புதிதாக பணியமர்த்தப்படுவதை விட தற்போதுள்ள ஊழியர்களுக்கு மாத ஊதியம் வழங்குவதில் நெருக்கடி ஏற்பட்டது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் இந்த நெருக்கடிகளை சமாளித்து அரச ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டதாகவும் ஸ்ரீலங்காவின் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய மேலும் கூறியுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த இரண்டு முக்கிய பிரமுகர்கள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடன் இணையவுள்ளதாக அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட அவர் இந்த கட்சி தரவலுக்காக பாரிய தொகை பணம் கைமாறியுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
අද
ලබනවා ආණ්ඩු පක්ෂයට මැතිවරණ සංයෝජනයටත් ඒ වගේම අනිත් කාරණාවලදී ආණ්ඩුවට සහයෝගය ලබා දෙන්න කටයුතු කරලා තියෙනවා.
தேர்தல் காலத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியாக நாம் பரந்த கூட்டணியை உருவாக்குவோம். இதுவரை எம்முடன் பலர் ஒன்றிணைந்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரமில்லாமல் அடிமட்டத்தில் இருந்து இந்த ஒன்றிணைவு இருக்கிறது.
එතකොට මේ ප්‍රාර්ථ ප්‍රහාරය දහනව ලක්ෂයකට ජනතාව රැවටීමේ තවත් අවස්ථාවක් හැටියට අපි දකිනවා.
இருபது லட்சம் உறுப்பினர்களை இணைத்துக் கொள்ளும் வேலை திட்டத்தை நாம் வெற்றிகரமாக முன்னெடுத்துள்ளோம். நேற்றும் பொதுஜன பெரமுன மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை சேர்ந்த பலர் எம்முடன் இணைந்திருந்தார்கள்.
මේකෙදී අපි ඉල්ලීමක් කරනවා පැහැදිලිව.
கம்பகாவிலும் பலர் எம்முடன் இணைந்து கொண்டனர்.
අපිට අවශ්‍යයි මේ ප්‍රහාරය වළක්වා ගන්න කටයුතු නොකරපු අය වගේම මේ ප්‍රාර්ථ ප්‍රහාරය පිටිපස්ස සංවිධානය කරන්නේ යම් යම් පිරිස් විදියද කියන එක.
அடுத்த இரண்டு வாரங்களில் மேலும் பலர் எம்முடன் இணைய உள்ளனர். இந்த தருணத்தில் ஒன்றை நான் கூற வேண்டும். இவர்கள் எதிர்க்கட்சியுடன் இணைகின்றனர். பதவிகளை கைவிட்டு எதிர்க்கட்சியுடன் இணைந்து எதிர்க்கட்சியை பலப்படுத்த இணைந்துள்ளனர்.
எனினும் ஒன்று அல்லது இரண்டு பேர் அமைச்சு பதவிகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் நிதி கொடுக்கல் வாங்கல் அடிப்படையில் வேறு வரப்பிரசாதங்கள் மற்றும் பிரதிபலன்களை பெற்று அரசாங்கத்துடன் இணையவுள்ளதாக கூறப்படுகிறது.
ඒ පහුගිය ජනාධිපතිවරණයේ වේදිකාවලදී කිව්ව ප්‍රධාන කාරණාවක් තමයි දේශපාලඥයන් අපිට එකතු කරන්න ඉන්නවා කියලා. අපිට අපේ කණ්ඩායමටත් චෝදනා එල්ල.
ஒன்று அல்லது இரண்டு பேர் அவ்வாறு இணைவார்கள், அதிகமாக இல்லை.
එතකොට අද අපි මේ ප්‍රවෘත්ති වල දකින්නට වෙන්නේ මේ පාස්කු ප්‍රහාරය වැඩපවත්වන්න ක්‍රියාත්මක නොවීම පිළිබඳව හිටපු ජනාධිපතිතුමාට, ආරක්ෂක ලේකම්තුමාට, හිටපු පොලිස්පතිතුමාට ඇතුළු කණ්ඩායමට නඩු දාලා තියෙනවා.
ஒருவர் கம்பஹா மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லி கூறப்படுகிறது, மற்றும் ஒருவர் களுத்துறையை சேர்ந்தவர் என கூறப்படுகிறது. அவ்வாறு செல்லும் அனைவரும் அரசியல் தற்கொலை செய்து கொள்வார்கள். யார் இந்த அரசியல் விபச்சாரிகள் என மக்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு ஒரு ரூபாய்களில் அல்லது டொலர்களிலே பணம் பரிமாற்றப்படுவதாக கூறப்படுகிறது.
නමුත් මේකේ පිටිපස්සේ මේක සංවිධානය කරන්න මේකට දේශපාලන ශක්තියක් ලබා දුන්නද, එහෙම නැත්නම් මේක පිටිපස්සේ ඉන්න අය පිළිබඳව කතා බහක්
தேர்தலை பிற்போடுவதற்கு பல்வேறு செயற்பாடுகளை ரணில் விக்ரமசிங்க முன்னெடுக்கின்ற போதிலும் அதற்கெதிராக தமது கட்சி முன்னிற்கும் என ஹர்சன ராஜகருணா மேலும் தெரிவித்துள்ளார்.
අපි දකින්නේ ඒ ඊට සාධාරණයක් ඉටු කරන්න ආපු ආණ්ඩුව මේ පාස්කු ප්‍රහාරයත් එක්කත් දේශපාලන ඩීල් එකක්
ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டங்களுக்கு திரண்டு வரும்போது ஒவ்வொரு தடைகள் ஏற்படுத்தப்படுகின்றன. ஒவ்வொரு விடயங்கள் செய்து தேர்தலை நடத்தாமல் இருப்பதற்கு ரணில் விக்ரமசிங்க முயற்சிக்கின்றார்.
ඇති කරගෙන තියෙනවා කියන එකක් අපිට සැකයක් තියෙනවා.
ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர், தவிசாளர் ஆகியோர் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களை பிற்போட வேண்டும் என தொடர்ச்சியாக கூறி வருகின்றனர்.
ඒ මොකද පහුගිය ජනාධිපතිවරණයේදී ජාතිවාදිය අවුස්සලා ආගම්වාදය අවුස්සලා තමයි මැතිවරණය මේ කණ්ඩායම ජයග්‍රහණය කළේ.
ரணில் விக்ரமசிங்க மாத்திரமே ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவதற்கு தகுதியானவர் எனவும் குறிப்பிட்டனர்.
ඒක ඒක දැන් ඒ ගැන කතා දෙකක් නෑ.
இவ்வாறு பல்வேறு செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றார்கள்.
දැන් මේ ජාතිවාදය කොතරම් දුරට ගියොත් අර භූමි දානයද ආදාහනයද කියන තර්කයටත්
அது மாத்திரமல்ல, மாகாண சபை தேர்தலின் போது இவ்வாறு முட்டுக்கட்டைகளை ஏற்படுத்தினர். தேர்தலுக்கான நிதியை விடுவிக்குமாறு உச்ச நீதிமன்றம் கட்டளையிட்டது.
මේ ඡන්ද පදනම ආරක්ෂා කිරීමේ කෝණයෙන් ඒ තීන්දුව තීරණ ගන්න බවක් අපිට පේනවා.
நீதிமன்ற தீர்மானத்தை கூட ஐந்து சதத்திற்கும் கருத்தில் எடுக்காமல் மாகாண சபை தேர்தலை நடத்தாமல் விட்டுள்ளனர்.
හැබැයි දැන් එදා අග්‍රාමාත්‍ය, ඒ කියන්නේ මේ ආණ්ඩුවේ ප්‍රධානියා, මේ ආණ්ඩු පක්ෂයේ ප්‍රධානියා පාර්ලිමේන්තුවේදී කිව්වා භූමි දානය කරන්න අවස්ථාව ලබා දෙනවා කියන එක.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தாமல் இருக்கவும் நடவடிக்கை எடுத்தனர். இன்னும் பத்து நாட்களில் ஜனாதிபதி தேர்தலுக்கான தேதியை அறிவிக்கும் அதிகாரம் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு கிடைக்கும். இந்த வாய்ப்பு கிடைப்பதற்கு ஒரு சில நாட்கள் இருக்கையில் தற்போது நீதிமன்றத்திற்கும் சென்றிருக்கின்றார்கள்.
මරික්කා මන්ත්‍රීතුමාගේ ප්‍රශ්නයක් ඇහුවාම මරික්කා මන්ත්‍රීතුමා ඉතා පැහැදිලිවම ඒ ප්‍රකාශය කළේ කොවිඩ් ආසාදිත වූ අය.
எனினும் இந்த மனுவை தாக்கல் செய்தவருடன் தாம் தொடர்புடையவர் இல்லை என கூறுகின்றனர். எனினும் அவர் செய்யும் விளையாட்டு அனைவருக்குமே தெரியும்.
இலங்கையில் தேர்தல்கள் அண்மிக்கும் நிலையில் தென்னிலங்கை அரசியல் பிரதிநிதிகளின் பார்வை tamilar தாயகத்தை நோக்கி திரும்பியுள்ள நிலையில் ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் இன்று மன்னாரில் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கியுள்ளார். tamil மக்கள் பொய்யான வாக்குறுதிகளினால் ஏமாற்றி வரும் நிலை தொடரும் இந்த காலகட்டத்தில் இவ்வாறான வாக்குறுதிகள் எந்தளவு தூரம் சாத்தியப்படும் என tamil மக்கள் மத்தியில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல அபிவிருத்தி வேலைத்திட்டங்கள் தமது ஆட்சிக் காலத்தில் முன்னெடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் மன்னாரில் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அத்துடன் அத்துமீறிய கடற்தொழில் நடவடிக்கையினால் இலங்கை கடற்தொழிலாளர்கள் தீர்வின்றி பல்வேறு இன்னல்களுக்கு இனம் கொண்டு வரும் நிலையில் ப கடற்தொழிலாளர்கள் பிரச்சினைகள் தீர்த்து வைக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
ප්‍රමාණයකට රැකියාව යනවා.
யுத்தத்தின் பின்னர் மன்னார் மாவட்டம் அபிவிருத்தி விடியலை காணவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் அபிவிருத்தி வேலைத்திட்டங்கள் விரிவுபடுத்தப்படும். இதுவரை எந்த தலைவர்களும் தலைமைத்துவம் வழங்காத சர்வதேச நன்கொடையாளர்கள் மாநாட்டை நடத்த நாம் திட்டமிட்டுள்ளோம். வடக்கு கிழக்கு இரு மாகாணங்களையும் மையமாக கொண்டு முழு நாட்டையும் உள்ளடக்கிய வகையில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த நடவடிக்கை எடுப்போம்.
இன, மத, சாதி வர்க்கம், கட்சி வேறுபாடின்றி நாற்பத்தி ஒரு லட்சம் பிள்ளைகளினது எதிர்காலத்தையும் நாம் பாதுகாப்போம். வடக்கு மாகாணம் இதுவரை கவனிப்பற்றதாக காணப்படுகிறது. இந்த யுகத்தை முடிவிற்கு கொண்டு வந்து இந்த மாகாணத்தில் இந்த மாவட்டத்தின் அபிவிருத்தி யுகத்தை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுப்போம். பாடசாலை மாணவர்களை பாதுகாத்து போஷித்து பக்க பலத்தை வழங்க ஆசிரியர்கள், அதிபர்கள், கல்வியலாளர்கள், ஆசிரிய ஆலோசகர்கள், ஆசிரிய பயிற்றுநர்கள், ஆசிரிய அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், கல்விசாரா ஊழியர்கள் போன்றோர் சிறப்பான பணியை ஆற்றி வருகின்றனர். இவர்களின் பிரச்சனைகளை அடையாளம் கண்டு இவர்களுக்கு முழு உரிமைகளுடன் கூடிய புதிய கல்வி முறைக்கு வலுவூட்ட தேவையான அதிகபட்ச பலத்தை நாம் வழங்குவோம். எமது நாட்டு கடற்பரப்பில் கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள வெளிநாட்டு கடற்றொழில் சமூகத்தினால் மீனவ சமூகம் பாரிய பிரச்சனைகளை எதிர்கொள்கிறது. இந்த பிரச்சனைகள் குறித்து சம்பந்தப்பட்ட நாடுகளுடன் கலந்துரையாடி தொடர்ச்சியாக நிலவி வரும் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு வழங்கப்படும்.
கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமான் இன்று மலேசியாவுக்கு விஜயம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளார். மலேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் டட்டுக் ஸ்ரீ சரவணன் முருகனால் விடுக்கப்பட்ட அழைப்பை தொடர்ந்து அவர் குறித்த விஜயத்தினை மேற்கொண்டுள்ளார்.
மலேசிய நாடாளுமன்றத்தில் நடைபெறும் தலைமைத்துவ பயிற்சியில் பங்கேற்பதற்காக கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமான் அங்கு விஜயம் செய்துள்ளார். மூவின மக்கள் வாழும் நாடான இலங்கையில் சிறந்த தலைமைத்துவத்தை வழங்கி வருவதனால் செந்தில் தொண்டமானுக்கு டட்டுக் ஸ்ரீ சரவணன் முருகனால் குறித்த விசேட அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மலேசியா பல்லின மக்கள் வாழும் ஒரு நாடு என்ற வகையில் அங்குள்ள இந்தியா வம்சாவளி தமிழர்களுடன் மூவின மக்களும் ஒன்றாக வாழ தான் முன்னெடுத்த வழிமுறைகள் குறித்தும் தனது தலைமைத்துவ பண்புகள் மற்றும் தொடர் வேலை திட்டம் குறித்து கலந்துரையாடுவதற்காக அவருக்கு விசேட அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன.
வவுனியா பல்கலைக்கழகத்தின் இரண்டாவது துணைவேந்தராக பேராசிரியர் அருளம்பலம் அற்புதராஜா இன்று கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். மங்கள வாத்திய இசையோடு அழைத்து வரப்பட்ட புதிய துணைவேந்தர் அருளம்பலம் அற்புதராஜா ஸ்ரீலங்கா ஜனாதிபதியினால் வழங்கப்பட்ட நியமன கடிதத்தினை கையொப்பமிட்டு பெற்றுக் கொண்டுள்ளார். வவுனியா பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் நடராஜா ராஜ விசாகன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் பேராசிரியர் எஸ் மோகனதாஸ், பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் தம்பு மங்களேஸ்வரன் உட்பட பீடாதிபதிகள், விரிவுரையாளர்கள், கல்வி சார்ந்த ஊழியர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி காவல்துறை பிரிவிற்குட்பட்ட குருக்கள்மடம் கடற்கரையிலிருந்து இன்றைய தினம் பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் சுமார் நாற்பது வயது மதிக்கத்தக்க பெண் எனவும் குறித்த நபர் இதுவரையில் அடையாளம் காணப்படவில்லை எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சடலத்தை அடையாளம் காண பொதுமக்களின் உதவியை நாடுவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
திருகோணமலை ரோட்டரி கழகத்தின் நாற்பத்தி ஆறாவது தலைவராக ஜெகதீஸ்வரன் பதவியேற்றுக் கொண்டுள்ளார். திருகோணமலை ரோட்டரி அலுவலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் லங்கா ஐஓசியின் மூத்த துணைத் தலைவர் வத்தல, யாழ்ப்பாணம், அம்பாறை, கல்முனையைச் சேர்ந்த ரோட்டரி அங்கத்தவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது சமீபத்தில் கொழும்பில் நடைபெற்ற ரோட்டரி மாநாட்டில் சிறந்த பொதுசன தொடர்பு தலைவராக தெரிவு செய்யப்பட்ட வைத்திய கலாநிதி இ ஜி ஞானகுணாளன் மற்றும் சிறந்த உதவி ஆளுநர் ரகுராம் ஆகியோருக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் ஏற்பாட்டில் நேற்றிரவு புத்தளத்தில் இசை நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டிருந்தது. நிகழ்வில் சுற்றுலாத்துறை மற்றும் காணியமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ கலந்து கொண்டதுடன் புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிந்தக்க அமல் மாயாதுன்ன மற்றும் அலி சப்ரி ரஹீம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ மேடையில் ஏறி சிங்கள பாடல்களை பாடி இளைஞர்களை மகிழ்வித்தார். அத்துடன் புத்தளம் நாடாளுமன்ற உறுப்பினர் சிந்தக்க அமல் மாயாதுன்ன மேடையில் பாடல் ஒன்றை பாடினார். குறித்த இசை நிகழ்ச்சியை கண்டுகளிப்பதற்கு புத்தளம் மாவட்டத்திலிருந்து பெரும் திரளான இளைஞர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்றம் வரை நகர்ந்த சாவகச்சேரி மருத்துவரின் எதிர்ப்பு. மக்கள் போராடிய நிலையில் கொழும்புக்கு அழைக்கப்பட்ட மருத்துவர் அர்ச்சுனா. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பிரச்சனையில் தலையிட்ட ஸ்ரீலங்காவின் சுகாதார அமைச்சர். வடமாகாண ஆளுநருடனும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பேச்சு. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தலை பின்னகர்த்தும் முயற்சி முறியடிப்பு. தேர்தலை தடுக்க கோரிய வழக்கை நிராகரித்த உச்ச நீதிமன்றம். சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தியை பிளவுபடுத்த தொடரும் சதிகள். இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்துடன் இணைய முடிவு. சென்னை மாநகர காவல்துறை ஆணையாளருக்கு அதிரடி இடமாற்றம். அரசியல் தலைவரின் படுகொலையால் எழுந்த கண்டனங்களால் தமிழக அரசு எதிர்வினை. பிரான்சில் இடதுசாரிகளிடம் ஆட்சியை கையளிக்க அரசு தலைவர் மேக்ரன் தயக்கம். தொங்கு நாடாளுமன்றத்தால் பிரதமர் பொறுப்பில் கெப்ரியல் அட்டாலை நீடிக்கவும் பணிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.